ஒழிக ஒழிக ஒழிகவே தினமலர் பத்திரிகை. ஒழிக ஒழிக ஒழிகவே மண்ணின் மைந்தர்களை கொச்சைப்படுத்தும் கொச்சைப்படுத்தும் தினமலர் பத்திரிகை. ஒழிக ஒழிக ஒழிகவே ஒழிக ஒழிக ஒழிகவே மக்களின் வாழ்வாதாரத்தை கொச்சைப்படுத்தும் தினமலர். ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே. தினமலர்கான ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே. தினமலர்கான ஒழிகவே. தினமலர் பத்திரிகை ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே. தினமலர் பத்திரிகையாளர் ஒழிகவே.
ஆபீஸ்ல இருக்கிறவங்க வெளியில வாங்க, முதல்ல
வெளியில வாங்க.
எல்லாரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அப்படியே வாங்க.
தவறுதலான செய்தி கொடுத்தா தினமலர் பத்திரிகை நிருபர் வெளியில வரணும். இல்லாட்டினா நாங்க விளக்கு மத்த எடுத்துட்டு உள்ளார வருவோம், கதவை உடைச்சிட்டு வருவோம், உங்களை அடிப்போம். நாங்க வந்து எங்களை மாணவர் கணேசன் போனோம்னா உங்களை ஒழிச்சிடுவோம்.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக
ஒழிகவே ஒழிகவே.
தினமலர்
தினமலர் ஒழிகவே.
கொளுத்தெல்லாம் கொளுத்தாதீங்க.
வெளியே வா, தினமலர் வெளியே வா. இல்லைன்னா நாங்க உள்ளே நுழைவோம். உள்ளே நுழைவோம் இல்லைன்னா.
ஒழிக ஒழிக ஒழிகவே. தினமலர்
ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிகவே. தினமலருக்கான ஒழிகவே.
தினமலர் நிருபர் ஒழிக.
அவதூறா பேட்டி கொடுத்தா தினமலருக்கான வெளியே. செருப்பால வெளியில வரலன்னா செருப்பால அடிப்போம்.
இங்க வெளியில வாங்கடா முதல்ல. உங்களை வந்து விளக்கு மத்தால எடுப்போம். தவறுதலான நியூஸ் எதுக்கு கொடுக்குறீங்க? மத்த பத்திரிகையாளர் கொடுக்குறாங்களா? உங்களுக்கு வந்து என்ன?
அவதூறா பேட்டி கொடுத்தா தினமலருக்கான வெளியே வாடா.
அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்க குடும்பம்.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
NLCயின் கை கூலி தினமலர் பத்திரிகை.
தினமலர் பத்திரிகை ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
தினமலர் பத்திரிகை.
தினமலர் பத்திரிகை dinamalar
ஒழிக ஒழிக ஒழிகவே. பத்திரிகை ஒழிகவே.
பத்திரிகை ஒழிகவே.
NLCயின் கை கூலி.
NLCயின் கை கூலி.
NLC இடம் கையூட்டு வாங்கி.
NLC இடம் கையூட்டு வாங்கி.
NLC இடம் கையூட்டு வாங்கி.
NLC இடம் கையூட்டு வாங்கி.
பொய்யான செய்தியை.
பொய்யான செய்திகளை வெளியிடும் பத்திரிகை.
வெளியிடும் பத்திரிகை. தினமலர் பத்திரிகை.
தினமலர் பத்திரிகை ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
அந்த முறத்தை எடுத்து ரெண்டு சாத்துக்குமா.